ஹலோ விவோஸ், நான் உங்க ஹரிணி. இந்தியாவின் நூற்றி நாற்பது கோடி மக்களை வழி நடத்துபவர் தான் பிரதமர். இந்திய அரசியலின் தலைவராக பார்க்கப்படுகிறார். அது மட்டும் இல்ல, மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுல மட்டும் பிரதமருக்கு உச்சக்கட்ட அதிகாரம் கொடுக்கப்படுது. பொதுவா நாடாளுமன்ற ஆட்சி நடக்கும் ஜனநாயக நாடுகளில் குடியரசுத் தலைவரின் பணிகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் சடங்குகளாவே இருக்குது. பிரதம மந்திரி தான் அரசாங்கத்தின் தலைவராக இறுதி முடிவுகளை எடுப்பவராகவும் இருக்கிறார். இந்தியாவுல பிரதமர் அப்படிங்கிற பதவிக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க, ஏன் உச்சக்கட்ட அதிகாரம் கொடுக்கப்படுது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்திய குடியரசுத் தலைவரின் தலையாய ஆலோசகராக கூட பிரதமர் மட்டும்தான் செயல்பட முடியும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா நாடாளுமன்ற ஆட்சி நடக்கும் ஜனநாயக நாடுகளில் குடியரசுத் தலைவரின் பணிகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் சடங்குகளாவே இருக்குது. பிரதம மந்திரி தான் அரசாங்கத்தின் தலைவராக இறுதி முடிவுகளை எடுப்பவராகவும் இருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெரும்பான்மையுடன் ஆட்சி கட்டளையோடு பிரதமர் நியமிக்கப்படுவதால் இந்திய அரசியலில் பிரதமர் பதவிக்கு தலையாய இடம் வழங்கப்பட்டுள்ளது. மக்களவையின் பதவிக்காலமான ஐந்து ஆண்டுகள் தான் பிரதமரோட பதவிக்காலம். ஒருவேளை பெரும்பான்மை உறுப்பினர்கள் பிரதமர் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நடத்தி அவரை பதவியிலிருந்து நீக்க சட்டத்துல இடம் இருக்கு. அப்படி இந்திய அரசியலில் இதுவரைக்கும் I K Gujral, H D Deve Gowda மற்றும் அடல் பிகாரி வாஜ்பாய் ஆகிய மூன்று பிரதமர்கள் மட்டுமே இப்படி நீக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரியான சம்பவங்கள் கூட பெரும்பாலும் கூட்டணி ஆட்சி நடக்கும்போது மட்டும்தான் நடக்குது. இந்த வரிசையில இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் மோடி ஆட்சியும் கூட கூட்டணி ஆட்சியாகவே அமைஞ்சிருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாட்டு மக்களுக்கு பாரபட்சம் பார்க்காம தேவையான அடிப்படை உரிமைகளை, நலத்திட்டங்களை வழங்க பல கொள்கைகளை கொண்ட அமைச்சர்களை நியமித்து அவங்களை நிர்வகிக்கும் மாபெரும் பொறுப்பும் கடமையும் கொண்டவர் தான் பிரதமர். பிரதமர் பதவி அடைந்தவுடன் பிரதமரானவர் உடனடியாக தன்னோட கேபினட் அமைச்சரவைக்கான அமைச்சர்களை தேர்வு செய்தே ஆக வேண்டும். தனி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றிருந்தால் இந்த வேலையானது சுலபம். இதுவே கூட்டணி தயவில் தான் ஆட்சி அப்படின்னா கொஞ்சம் தலைவலின்னு பார்க்கப்படுது. பிரதமரின் ஆலோசனைப்படி கேபினெட் அமைக்கப்பட்டு இதோட அமைச்சர்களுக்கு பிரதமர் தலைமையில் பதவி பிரமாணமும் செய்யப்பட வேண்டும். இப்படி தலைமை தாங்குவதில் இருந்து அமைச்சர்களிடையே கருத்து வேறுபாடு வரும்போது இறுதி முடிவை எடுப்பது வரைக்கும் அமைச்சரவையின் உச்சக்கட்ட அதிகாரம் பிரதமர் கிட்ட தான் இருக்குது. பிரதமர் இந்த அமைச்சர்களோட கலந்து ஆலோசித்த பிறகுதான் பாராளுமன்றத்தின் கூட்டத்தொடரை திட்டமிடுவார். யூனியன் பிரதேசங்களின் விவாதங்கள்ல தொடங்கி சட்ட முடிவுகள் வரைக்கும் அமைச்சரவையில் எடுக்கும் முடிவுகளை குடியரசுத் தலைவருக்கு பிரதமர் தான் தெரியப்படுத்துவார். இதுவே கூட்டணி தயவில் தான் ஆட்சி அப்படிங்கிற பட்சத்துல கூட்டணி கட்சிகளின் மனது நோகாமல் முடிவுகளை எடுப்பது அப்படிங்கிறது சாத்தியமற்றதாகவே பார்க்கப்படுது. கேபினெட் அமைச்சரவையில் கூட்டணி கட்சிகளின் கருத்து மாறுபாடுகள் இருந்தால் இடியாப்ப சிக்கல்தான். இந்த சிக்கலை நேர்த்தியாக கையாள வேண்டிய தலையாய கடமை பிரதமருக்கு உள்ளது.
அணுசக்தி கட்டண ஆணையம், நிதி ஆணையம், அமைச்சரவையின் நியமனக்குழு, அணுசக்தி துறை, விண்வெளித்துறை மற்றும் பணியாளர் அமைச்சகம், பொதுமக்கள் குறைவியல் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகம்னு எல்லா தலைவராகவும் பிரதமரே செயல்பட முடியும். இந்திய பிரதமர் என்ற வகையில் சில லாகாக்களின் பொறுப்பாளர் அப்படிங்கிற முறையிலையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கேள்விக்கு பதிலளிப்பது பிரதமரின் கடமையாக பார்க்கப்படுது. உயர் மட்டங்களில் நடைபெறும் சர்வதேச கூட்டங்கள்ல கூட பிரதமர் பதவியில் இருப்பவர்தான் ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமான பிரதிநிதியாக பார்க்கப்படுகிறார். உயர் மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், தேர்தல் ஆணையாளர், இந்தியாவின் தலைமை கணக்கு தணிக்கையாளர், பொது தணிக்கையாளர் அதிகாரிகள்னு முக்கிய அதிகாரிகளையும் ராணுவ தளபதி, விமானப்படை, கடற்படை தலைவர் என உயர்மட்ட ராணுவ அதிகாரிகள்னு எல்லா துறைகளிலும் தேர்வு செய்வதில் கூட பிரதமரின் முடிவே இறுதியானது. தேசிய நிவாரண நிதி மற்றும் தேசிய ராணுவ நிதின்னு எல்லாவற்றையும் நிர்வகித்தல், மாநிலங்களுக்கான சிறப்பு நிதிகளை வழங்குதல், கண்காணித்தல்னு இதை கவனிப்பதோடு இந்திய திட்டக்குழுவின் தலைவராகவும் பிரதமர் இருக்கிறார். இந்தியாவில் நேரு தான் பதினாறு ஆண்டுகள் பிரதமராக நீடித்தார் அப்படிங்கிறது முக்கியமான ஒண்ணு. அவருக்கு அடுத்தபடியா இந்த சாதனையை நெருங்கி கொண்டிருப்பவர் நரேந்திர மோடி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பிரதமரை பத்தின இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.